Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரெண்டு சூப்பரான அட்டகாசமான ப்ளவுஸ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். தீபாவளிக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு டிசைன் தேடுறீங்க அப்படின்னா இதை கூட நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். ஒன்று சிம்பிளாக நீட்டாக இருக்கும், இன்னொன்று கொஞ்சம் கிராண்டாகவும் நீட்டாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ கழுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் வந்து இருக்குது. நான் வந்து ரெண்டே மூணுக்கு ஒரு பாயிண்ட் தான் வந்து கம்மி. இப்போ அந்த அளவுக்கும் கீழே வந்து இறக்கம் வந்து நமக்கு வந்து ஒன்பது இன்ச் அந்த மாதிரி வந்து வந்தது. நான் வந்து ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் தான் எடுக்கிறதுனால சேம் வந்து ப்ளவுஸோட அளவு ஃபர்ஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறமே டிசைன் டிசைனை வந்து இந்த மாதிரி மென் வரைஞ்சிக்கிட்டேன். சும்மா ஒரு அப்ராச்மெண்ட்டாக கட்டிங் போடும்போதே இந்த டிசைன் வந்து வரைஞ்சி பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக. இந்த இது வச்சு தைச்சா நல்லா இருக்குமா அப்படிங்கிறதுக்காக தான். ஏன்னா இந்த சாரியில வந்து அந்த க்ரீன் வருது இல்லைங்களா, இது வந்து கொஞ்சம் பிளைனாக வந்துருந்தது அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த க்ரீனுக்கும் அந்த ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி வந்து ஒரு கலர் வந்து வந்திருக்கு. அவ்வளோ அளவுக்கு அட்ராக்டிவாக இல்லை, இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு இருந்தது. நம்ம க நம்ம டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போடுவோம் அப்படின்னா நம்ம ப்ளவுஸ் வந்து சாரீ எடுக்கும் போதே நல்லா வந்து ஒரு அட்ராக்டிவான கலரில் ப்ளவுஸ் வந்து வருதா அப்படிங்கிறத வந்து பார்த்து தான் நம்ம வந்து எடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் இதுக்கு நெக் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன், கட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பைப்பிங் கொடுத்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். இப்போ கீழே பாட்டம் வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். லைனிங் எப்பயுமே வச்சு தைக்கும் போது நம்மளோட மேல் கையை அது மேலே வச்சுக்கணும். அப்போதான் வந்து துணி எங்கேயாவது அது இழுத்துட்டு இருக்குதா, சுருக்கம் இருக்குதா, இல்லை மடங்கிட்டு இருக்குதா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு டைமும் பார்த்து செக் பண்ணணும். அப்போதான் நமக்கு வந்து அந்த லைனிங் வந்து சுருக்கம் இல்லாமல் நம்மளால தைக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சாரீலேருந்து ஒரு ஆறு இன்ச்சுக்கு வந்து கிளாத், ஒரு லென்த்தி கிளாத் வந்து நான் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதை தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பைப்பிங் கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆறு இன்ச்சு கிளாத் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். முன் முன்னாடி கழுத்துக்குமே வந்து பைப்பிங் தான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறதுனால அதுக்கும் சேர்த்தியே வந்து கட் பண்ணி நம்ம தையல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேல வந்து கழுத்துக்கு நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணி ஜாயின் பண்ணி இப்போ ஒன் சைடாக மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பைப்பிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக கொடுக்குற மாதிரியே வந்து கொடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் அமௌண்ட்டு கொஞ்சம் சேர்த்தி வாங்குறீங்க அப்படின்னா பைப்பிங் த்ரெட்டு கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருந்தீங்கனாலுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த துணியை மேல் பக்கம்தான் வச்சு தைப்பேன்.
மேல் பக்கமாக வச்சு தைச்சி கிராஸ் பீஸை அப்படியே வந்து திருப்பி உள் பக்கம் விட்டுருவேன். ஆனால் இந்த தடவை கிராஸ் பீஸை அடியில் வச்சுட்டு லை லைனிங் வந்து அந்த கிளாத்தை மேல் பக்கம் வச்சு இந்த மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணினேன். எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். அதே மாதிரியே வந்து ஓரளவுக்கு கர நல்லா தான் வந்திருந்தது. இருந்தாலும் எப்பயும் எனக்கு தைக்கிற மாதிரியே தைச்சாதான் வந்து நல்லா ஒரு கம்ஃபர்டபுள், எப்படி சொல்றது, ஒரு நல்லா இருக்கிற ஃபீலிங் வந்து இருக்கும். அதனால வந்து சரி தைச்சிட்டேன் அப்படிங்கிறதுனால நான் இந்த மெத்தடை வந்து நான் திருப்பி இது எதுவும் பண்ணலை, அப்படியே விட்டுட்டேன். இதை அப்படியே நம்ம வந்து அந்த கார்னர்ல மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு மடிச்சு வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த வளைவை நம்ம கரெக்டாக கட் பண்ணி விட்டாதான் நமக்கு இது மடிச்சு தைக்கும் போது கரெக்டாக வரும். நம்ம நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா பா இந்த மாதிரி வந்து பைப்பிங் கொடுத்து தைக்கிறது ரவுண்ட் நெக்குக்கு நமக்கு அழகாக வரும். அப்படி பாக்கழுத்துக்கு கூட அழகா வரும். ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் நம்ம வளைச்சு வர இடத்துல எல்லாமே வந்து பைப்பிங் கொடுத்து நம்ம வந்து தைக்கிறது நமக்கு ஒரு சிரமமாக தான் இருக்கும், சவாலாகவும் இருக்கும். ஏன்னா சரியா அந்த இடத்துல அந்த பைப்பிங்கை நம்ம வந்து கொண்டு வரணும். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சிங்கிள் தையல் தான் போட்டிருந்தேன். அதுக்கும் பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் அளவுக்கு அந்த பைப்பிங் துணி வெளியில வந்து திரும்பவும் வராம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, உள்ளார இருக்கிற துணி வெளியில தெரியாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு பக்கத்திலேயே வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு நான் வந்து தையல் போட்டுக்கிட்டேன். அப்பதான் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டிஃபாகவும் இருந்தது, அந்த துணியும் வந்து நமக்கு வெளியே தெரியாம நல்லா நீட்டா ஃபினிஷிங்கா இருக்கும். இப்போ ஃபுல்லா எல்லாமே தையல் போட்டு எடுத்தாச்சு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணியிருந்த மாதிரியே எந்தெந்த இடத்துல எப்படி வந்து நம்ம அந்த எக்ஸ்ட்ராவா கிளாத் வச்சு டிசைன் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா நான் இதுக்கு வந்து எதுவுமே வந்து லேஸ் எல்லாமே யூஸ் பண்ணலை, வெறும் வந்து சாரீ கிளாத் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த பார்டர் மட்டும் இல்லாமல் பிளைனாக வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ இதை ரெண்டாக மடிச்சு போட்டுக்கிட்டேன். மடிச்சு போட்டுட்டு ஃபர்ஸ்ட்டு நான் வந்து ஒரு ஒரு இன்ச் டிஸ்டன்ஸ்க்கு இந்த மாதிரி அதே மாதிரியே ஒரு வளைவு கொடுத்து வரைஞ்சிக்கிறேன். அடுத்தது வந்து கீழே இருந்து ஒரு ஒரு இன்ச் டிஸ்டன்ஸ்க்கு இந்த மாதிரி வந்து ஒரு லீஃப் டிசைன் மாதிரி அப்படியே வர மாதிரி நான் வந்து வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ இதை வந்து அப்படியே இந்த பக்கத்தில் காப்பி பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் நான் வந்து வரைகிறேன். அதனால வந்து நீங்களும் உங்களுக்கு எந்த அளவுக்கு அழகாக வருதோ அந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, மார்க் பண்ண இதில் நம்ம வந்து கிராஸ் பீஸ் தான் வச்சு நம்ம வந்து கிளாத் அது மேலே வந்து தைக்க முடியும். அதனால அதுக்காக நான் வந்து ஒரு அஞ்சாறு கிளாஸ் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம டிசைனுக்காக சாரீலேருந்து கிளாத் கட் பண்ணும்போது கஸ்டமருக்கு சாரீ பத்துமா, அவங்க லீனாக இருக்காங்களா இல்லை கொஞ்சம் பாடியாக இருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துட்டு சாரீ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு வந்து நீங்கள் கட் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூட நீங்கள் செப்பரேட்டாக கூட ஏதாவது கிளாத் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லைன்னா கொஞ்சமாக மட்டும் வந்து நீங்கள் கிளாத் கட் பண்ணுற மாதிரி பாருங்கள். ரொம்ப அதிகமாகலாம் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் சாரீ பத்தாமல் போயிடும். அதுக்காக தான் சப்போஸ் இந்த மாதிரி வந்து கஸ்டமர்ஸ் எல்லாமே சாரீ பத்தலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் லைனிங் கிளாத்தையே வந்து உள்ளார ஒரு ஒரு மீட்டருக்கு வந்து வச்சு அட்டாச் பண்ணி கொடுத்துருவேன். அப்படி இல்லை எனக்கு வந்து லைனிங் வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா நான் ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பேன். ஒன்று லைனிங் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து அது உள் சுத்துக்கு தான் போகுது, அது தெரியாது. இல்லை பட்டு சாரி மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம சில்க் காட்டன் வாங்கி நம்ம ஒரு மீட்டர் கிளாத் வாங்கி கொஞ்சமாக ஜாயின் போடுற மாதிரி இருக்கும். ஜாயின் போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து ஒரு எண்பது பாயிண்ட்டுக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரியும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு மெத்தடுமே நான் வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லுவேன். தேவைப்படுறவங்களுக்கு அந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நான் கிராஸ் பீசஸ் எல்லாமே வந்து ஜாயின் பண்ணிட்டேன். பண்ணிட்டு இதை பாருங்க, நான் இதை வந்து மூணாக மடிச்சிருக்கிறேன். மூணாக மடித்து ஃபர்ஸ்ட்டு ஒரு தையல் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். எப்பயுமே இந்த மாதிரி வந்து இதை மடித்து தையல் போட்டெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுறது கிடையாது. நான் அப்படியே வந்து இந்த கிராஸ் பீஸை ரெடி பண்ணி அதை அப்படியே வந்து தைக்கும் போது தான் வந்து அந்த மூணாக மடித்து அப்படியே ஃபோல்டிங் பண்ணி கொண்டு போகிறது. ஏன்னா ஃபோல்டிங் ஃபர்ஸ்டே வந்து நான் பண்ணுறது கிடையாது. இதில் என்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னா இது லைட்டாக வந்து நான் இழுத்துட்டேன். இழுக்காமல் நம்ம வந்து தைக்கணும். ஏன்னா எனக்கு அதில் வந்து கொஞ்சம் ரிங்கல் ரிங்கலாக வந்து வர மாதிரி இருந்தது, அங்கங்கே சுருக்கம் வர மாதிரி இருந்தது. அதை நான் வந்து திருப்பியும் வந்து பிரிச்சுட்டு தான் வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக கரெக்ஷன் பண்ணி கொடுத்தேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு தைக்கும் போது கொஞ்சம் இழுக்காம கரெக்டாக பார்த்து அப்படியே ஸ்டிச் பண்ணுங்க. நமக்கு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் லூஸ் வரதான் செய்யும். அதனால வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனால் அந்த கிளாத்தை வந்து அந்த கிராஸ் பீஸை வந்து இழுத்துறாதீங்க. இழுக்காம நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். இப்போ இந்த ரெண்டு லைனுமே நான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். அடுத்தது கீழே பாட்டம் தான் வந்து அந்த டிசைனுக்கு லீஃப் மாதிரி வர டிசைனுக்கு நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஒரு பிளானிங் பண்ணிக்கணும். எந்தெந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிடணும், எந்த இடத்துல தைச்சா பிசிறு இல்லாத மாதிரி வந்து நல்லா நீட்டாக க்ளோசிங்கில் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் வந்து அடுத்தது கீழே இது வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இதில் சென்டராக போட்ட அந்த க்ரீன் கலர் நூல் வந்து பார்த்தீங்க ப்ளவுஸ் நூல் தான் வந்து போட்டிருந்தேன். அது வந்து நான் பிரித்து விட போகிறது தான். அதனால சென்டராக ஒரு தையல் போட்டுக்கிட்டேன் அதே கலரில். இந்த சைடில் போட்டது எல்லாமே வந்து சேம் கலர், அந்த பிஸ்கட் கலரில் தான் வந்து நூல் வந்து மாற்றிட்டு தான் வந்து நான் வந்து அடுத்து இதை ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மூணு முக்கோணம் மாதிரி பேச்சஸ் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த டிசைன் பார்க்குறக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கால் மணி நேரம் பக்கமாகவே ஆயிடுச்சு. நான் வந்து பன்னெண்டரைக்கு ஸ்டார்ட் பண்ணி ரெண்டரைக்கு தான் வந்து ப்ளவுஸை முடித்தேன். ஏன்னா அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
இடையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேச்சஸ் ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த சென்டர்லையும் வந்து எனக்கு எதுவும் வைக்கிற மாதிரி ஐடியா இல்லை. அந்த முக்கோணம் வர இடத்துல சரி அதுலேயும் வந்து ஒரு மூ தையல் போட்டு விட்டுட்டு மூணு பீட்ஸ் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ மூணு சைஸ் வந்து இருக்கிற மாதிரி நான் வந்து கேன்வாஸ் எடுத்துக்கிறேன். இப்போ அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி அதில் வந்து முக்கோணம் சைஸ்க்கு மாதிரி நான் வந்து வரைஞ்சிக்கிறேன். இப்போ இது மாதிரி நான் அப்ராச்மெண்ட்டாக தான் வந்து வரைகிறேன். இப்போ இதை வந்து நான் இந்த மாதிரி வச்சு பார்க்குறேன். இது ரொம்ப பெருசாக இருக்குது, கீழே வரையும் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படிங்கிறதுனால திருப்பியும் இதை இன்னொரு ஃபோல்டிங் பண்ணி இன்னும் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். எல்லாமே வந்து நான் அப்ராச்மெண்ட்டாக தான் நான் வந்து போடுறேன், எந்த மெஷர்மெண்ட்டுமே வந்து எடுக்க கிடையாது. இப்போ சின்னதாக கட் பண்ணினது போக மீதி இருக்கிற கிளாத்தில் நான் வந்து இதை ரெண்டாக வர மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ரெண்டு கிளாத் மெயின் கிளாத் வைக்கிற மாதிரி. ஏன்னா சிங்கிளாக வைக்கும்போது நமக்கு அந்த கேன்வாஸ் வந்து அப்படியே பளிச்சுன்னு தெரியுது, அதுக்காக தான். இப்போ அது மேலேயே வந்து நான் இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துட்டு எக்ஸ்ட்ராவாக இந்த சைடில் எல்லாமே வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இதுக்கு நம்ம பைப்பிங் கொடுக்குறேன்னா கூட கொடுக்கலாம். நான் பைப்பிங் கொடுக்காம அப்படியே இதை மடித்து தைச்சி தான் வந்து இது பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி வர இதுக்கு எல்லாமே நம்ம இந்த மாதிரி மடித்து தைச்சிடலாம், பார்க்குறக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் வந்து நாலு பக்கமே வந்து ஒவ்வொரு பக்கமாக வந்து மடித்து மடித்து தான் வந்து தைச்சிக்கிறேன். இதே மாதிரியே நம்ம மீதி இருக்கிற இன்னும் ரெண்டு இதையும் மடித்து தைச்சி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பண்ணிட்டு இப்போ இதை வந்து நான் மூணையும் வந்து இதில் அட்டாச் பண்ணிடுறேன். வச்சுட்டு பின் போட்டு எடுத்துக்கிறேன். பின் போட்டு எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம சென்டர் வந்து தைச்சிடலாம். நல்லா ஓரமாக ஊசியோட தையல் போட்டுக்கோங்க. தையல் வந்து ரொம்ப சின்னதாகவும் வைக்க வேணாம், ரொம்ப பெருசாகவும் வைக்க வேணாம், மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போதான் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறமே நம்ம இது எல்லாமே தைச்சதுக்கு அப்புறமேலே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து நம்ம சி எக்ஸ்ட்ரா போட்ட தையல் எல்லாத்தையுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அதனால ரிமூவ் பண்ணுற மாதிரி நீங்கள் போடுற தையல் எல்லாமே வந்து கொஞ்சம் பெரிய தையலாக போட்டுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து இது பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீடில் ஒன்று வச்சுக்கோங்க. எங்கேயாவது உங்களுக்கு பிசுறு தெரிகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணுங்க. அப்போதான் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இது ஃபுல்லாமே வந்து நான் தையல் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த இதுக்குள்ளாரையும் வந்து ஒரு மூணு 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 தையல் போட்டு விட்டுட்டேன். போட்டுட்டு அந்த சென்டரில் மட்டும் ஒரு க்ரீன் கலரில் ஸ்டோன் பட்டன் வந்து வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா நூலெல்லாம் பிரிச்சுட்டு அந்த தையல் போட்டுட்டு பீட்ஸ் வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இதோட அவுட்லுக்கு. எப்படி இருக்குது அப்படின்னு வந்து மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிசைன் வந்து பார்த்துடலாம். இந்த டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்து லீவ் டிசைன் கட் பண்ணி இதுக்கு வந்து பைப்பிங் கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன்.
பைப்பிங் பார்த்தீங்கன்னா த்ரெட் பைப்பிங் எல்லாம் கிடையாது, நார்மல் பைப்பிங் தான். நான் எப்படி வந்து பைப்பிங் ஸ்டிச் பண்ணணும் போன இதில் அதே மாதிரி தான் வந்து இதில் வந்து மேல் பக்கமாக வச்சு நான் வந்து தைச்சிக்கிட்டேன். இப்போ அடுத்தது இந்த சைடில் நம்ம டிசைனுக்காக வரைஞ்சிடலாம். டிசைனுக்கு வரையும் போது நமக்கு இந்த சென்டர் கரெக்டாக இருக்கணும். மேலே இருந்து கீழே வரையும் பிளவுஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா இது வந்து திக்காக போட்டு விட்டுடுங்க. போட்டு விட்டுட்டு இதில் சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இதை அப்படியே வந்து இந்த சைடில் நம்ம அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒரு பக்கம் வரைகிற மாதிரியே இன்னொரு பக்கம் நம்மளால வந்து வரைய முடியாது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒன்றா வச்சுட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து அந்த இடத்துலயே நல்லா வந்து ஒரு கோ கை வச்சு இது பண்ணீங்க அப்படின்னா அந்த டார்க்காக நமக்கு அந்த கோடு வந்து வந்துடும். அது மேலேயே நம்ம வந்து இன்னொரு தடவை நம்ம நல்லா டார்க்காக வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ அதே மாதிரியே நான் வந்து வரைஞ்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரன்னிங் பிளவுஸ் தான். சாரியில் பார்த்தீங்கன்னா க்ரீன் சி சாரி ப்ளூ அப்புறம் வந்து ரெட், இந்த ரெண்டு கலர் தான் வந்து வந்திருந்தது. அப்புறம் கோல்டன் கலர், இந்த மூணு கலர்ஸ் வந்து அந்த சாரியில கொஞ்சம் இதாக கலந்து வந்திருந்தது. நான் உங்களுக்கு ஃபைனலாக இதோட சாரியோட இதையும் வந்து காட்டுறேன். இப்போ என்கிட்ட இருந்த வந்து ரெட் க கலர் கிளாத் வச்சு தான் நான் வந்து இதுக்கு டிசைன் பண்ணுறேன். இதுக்குன்னு கிளாத் வந்து தனியாக கஸ்டமர் வந்து செப்பரேட்டாக கிளாத் எடுத்து டிசைன் பண்ணிருங்க அப்படின்னு தான் வந்து சொன்னாங்க. அதனால தான் இப்போ இந்த கிளாத்தை நான் வந்து போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இது இந்த ஒரு நெட் டைப்ல வந்து இந்த டிசைன் வந்து அந்த கிளாத் வந்து இருக்குது. இதில் நம்ம வச்சு இந்த டிசைன் பண்ணுறோமே எப்படி நல்லா வருமா, அந்த டிசைன் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு பார்த்தேன். சூப்பராக இருந்தது. அந்த ப இது கூட நம்ம இந்த பூவு வளைச்சி எடுக்கிறப்ப கூட நல்லா ஸ்டிஃபாக இருந்தது இந்த கிளாத்தில் இந்த டிசைனு ரொம்ப ரொம்ப அழகா வந்திருந்தது அந்த பூவு. நான் வந்து நிறைய இதுக்கு முன்னாடி கூட ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி பூ ரெடி பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் வந்து அவ்வளோ அவ்வளோ அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்தது இல்லை. இந்த தடவை எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து வந்திருந்தது. இப்போ நான் வந்து ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் வந்து எடுத்திருக்கிறேன். எடுத்துட்டு இதில் வந்து நம்ம முக்கோணம் அந்த கார்னரில் வந்து இந்த மாதிரி நீடில் வச்சுக்கோங்க. நான் வந்து ஆரி ஒர்க் ஊசி தான் வந்து வச்சிருக்கிறேன். வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா சுருட்டி விட்டுக்கோங்க. பாதி வந்ததுக்கு அப்புறமேல அதை எடுத்துட்டு இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக வந்து உங்க க விரலை வந்து அது மேலே வச்சுட்டு இன்னொரு கையை வச்சு சின்ன சின்னதாக ஃப்ளீட்ஸ் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் அப்படியே கையோட மிஷினில் தையல் போட்டீங்க அப்படின்னா அது வந்து பிரியாமல் இருக்கும். இதே மாதிரியே எனக்கு இந்த சைடு ஒரு இருபது பூவும் இந்த சைடு ஒரு இருபது பூவும் வந்து தேவைப்பட்டது. மொத்தமாக நாற்பது பூ வந்து இந்த மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். பண்ணிட்டு இப்போ இதை வந்து இதில் நம்ம அட்டாச் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் அட்டாச் பண்ணுறதுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த மார்க் பண்ணதுலேயே வந்து நான் ஒன் பை ஒன்னாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஏன்னா மேலே வந்து ஷோல்டர் ஒட்டி வைக்க தேவையில்லை, நம்ம வந்து ஜாயிண்ட் போடுவோம். அதனால வந்து அதை விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த பூவில் இருக்கிற கிளாத் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டு அந்த இதுக்கு கரெக்டாக வர மாதிரியும், அது இல்லாமல் அந்த மேலே இருந்து நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பூவோட ஹைட் வந்து ஒரே மாதிரி வந்து இருக்கணும். ஒரு சின்னதாக வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அந்த மாதிரி எல்லாம் இருக்க மாதிரி இருக்கக்கூடாது. இந்த ப்ளவுஸ் டிசைனுக்கு தான் வந்து இதுக்கு லைனிங்கோட வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நான் சார்ஜ் பண்ணேன். ரொம்ப எனக்கு தைக்கிறதுக்கான டைமிங்கும் வந்து ஓரளவுக்கு வந்து ஒரு டூ டூ ஹவர்ஸ்க்கு மேலே வந்து ஆயிடுச்சு டிசைனுக்கே. அதுக்கு மேலே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நேற்று என்னால் வந்து ஒரு ரெண்டு டிசைன் ப்ளவுஸ் தான் வந்து கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. வீட்டில் இருக்க ஒர்க்கையும் பார்த்துட்டு இப்போ நான் வந்து இந்த பூ எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டி அடுக்கடுக்காக வர மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த மாதிரி அடுக்கடுக்காக வச்சு தைக்கும் போது தான் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து பூ ரெடி பண்ணுறதுக்கு இது பண்ணிட்டு நீங்கள் கொஞ்சம் சலுப்பாயிட்டு நீங்கள் வந்து அந்த இதை வந்து கம்மியாக வந்து ரெடி பண்ணிடாதீங்க. ஏன்னா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வச்சுக்கலாம், தள்ளி வச்சுக்கலாம் அந்த மாதிரி நினச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க. நல்லா வந்து ஒட்டி வர மாதிரி அழகாக வந்து ரெடி பண்ணுங்க. ஒரு டிசைன் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற கிளாத்தை வச்சு இந்த டிசைன் வந்து தைக்க முடியுமா அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் அதுக்கு வந்து கிளாத் வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும். இப்போ அதே மாதிரியே நான் வந்து இந்த சைட்லேயும் வந்து அந்த பூவை அட்டாச் பண்ணிட்டேன். பண்ணிட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து வெட்டி விட்டுறலாம். அந்த எண்டோட வந்து மீதி இருக்கிறது எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி வந்து வெட்டிக்கிறேன். கொஞ்சம் வெட்டும் போது பார்த்து கவனமாக வந்து வெட்டுங்க. எங்கேயாவது வந்து பிளவுஸ் கிளாத்தில் வந்து பட்டுருச்சு அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக போயிடும். அதனால இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது எல்லாமே பொறுமை ரொம்ப முக்கியம், கவனம் ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாரியில் வர golden colour and blue colour ரெண்டும் கலந்து வருது அப்படிங்கிறனால என்கிட்ட இருந்த இந்த கோல்டன் கலர் அண்டு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளூ ஒரு லைன் வருது பார்த்தீங்களா, அதுக்கு பார்க்கறதுக்கு ஒரு பைப்பிங் மாதிரி அப்படியே வருது அப்படிங்கிறதுனால அந்த ப்ளூவையும் வச்சு இந்த மாதிரி நான் இந்த பிசுரெல்லாம் இல்லாத மாதிரி கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கம்பல்சரி கோல்டன் கலர் நூல் போட்டுக்கோங்க. அப்பதான் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணினது ரொம்ப பார்க்கறதுக்கு அழகா தெரியும். எவ் நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஸ்டிச் பண்ணிட்டு ஒரு நூல் மாத்திரக்கு சலுப்பட்டுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அது வந்து அந்த இடத்துல நல்லா ஃபினிஷிங்காக இருக்காது, நல்லா நீட்டாக இருக்காது. இப்போ அதே மாதிரியே இந்த சைடும் நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பண்ணிட்டு இதோட இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் மூணு ஸ்டோன் பட்டன்ஸ் தான் வந்து ப்ளூவில் வைக்க போகிறேன். அது இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து வேற ஏதாவது ரெடி பண்ணி வைக்கிறதுனாலும் வைக்கலாம். எம்டியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு மூணு ஸ்டோன் பட்டன் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கஸ்டமர் வந்து நாட் கேட்டிருந்தாங்க, அதனால நாட்டும் மணியும் வந்து கோல்டன் அண்ட் ரெட் கலரில் வந்து மணி வேணும் அப்படிங்கிறதுனால மணியும் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் நெக்குக்கு இதே மாதிரி ரெட் பைப்பிங் கொடுத்து ஒரு லைன் மட்டும் லேஸ் மட்டும்தான் வந்து லேஸ் மட்டும் நான் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த ஒவ்வொரு இதுக்குமே வந்து நம்ம ஒரு கோல்டன் கலர் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பூவும் வந்து தூக்காமல் ரொம்ப நல்லா நீட்டாக வந்து அப்படியே ஃபினிஷிங்காக உக்காந்துக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த கம் போட்டு நான் வந்து இந்த ஸ்டோன் பட்டனை வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் வந்து ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறமே இது கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமேலு தான் நான் வந்து தைக்கும் போது இதில் வந்து ஊசி நூலும் போட்டு ஒரு தையல் வந்து அப்படியே வந்து நம்ம தைச்சி விட்டுறணும். அப்போ தான் வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணால் கூட அந்த ஸ்டோன் பட்டன்லாம் கீழே விழாமல் நல்லா வந்து ஸ்டிஃபாக வந்து இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து க்ளூ போட்டு மூணு இதையுமே வந்து ஒட்டிக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு பாருங்கள், ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குது. இப்போ இந்த இதுக்கு ஒவ்வொன்றுக்குமே நம்ம வந்து ஒரு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணினதுக்கு அப்புறமே வச்சு தைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. இந்த ரெண்டு டிசைனுமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for watching.